மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே திரியம்பகே கௌரி தேவி நாராயணே நமஸ்தே. ஸ்ரீம் பயங்கரி அதிபயங்கரி ஆச்சரிய பயங்கரி சர்வஜன பயங்கரி சர்வ துஷ்ட நிவாரண பயங்கரி சகல தோஷ நிவாரண பயங்கரி சிருஷ்டி தோஷ நிவர்த்தி கண் திருஷ்டி தோஷ நிவர்த்தி சகல ஏவல் பில்லி சூனிய தோஷ நிவர்த்தி.
அவ்வளவு
சந்தோஷம்.
கண்டிப்பாங்க ஐயா, நம்ம கண்டிப்பா சிறப்புங்க ஐயா.
எல்லாம் சிறப்பா இருப்பீங்க. அம்பாள் ஆசீர்வாதம் ஒண்ணு காலம் மகிழ்ச்சி.
நம்ம மண்ணை மிதிச்சுட்டு போனாலே ஒரு பவர் தானே
அம்பாள் பரிபூர்ணமா இந்த இடத்துல இருக்கிறா.
ஐயா. இப்ப எத்தனை முறை ரவுண்ட் அடிக்கணும் உள்ள அந்த அந்த தண்ணி எடுத்து மேல?
தண்ணி வந்து பதினாறு வாளி தண்ணி ஊத்திக்கணும்.
பதினாறு வாளி. ஆ ஆ ஆ ஆ
பதினாறு வாளி தண்ணி ஊத்திக்கணும். இருபத்தோரு சுத்து சுத்தணும். பதினாறு வாளி அப்படின்னா பதினாறு சக்திகள், சோடச சக்திகள் பதினாறு.
ஆ ஆ
அந்த பதினாறு சக்திகள் ஒன்லி பெண் சக்தி தான் பதினாறு பேரும்.
ஆ ஆ
அந்த பெண் சக்திகள் வந்து இந்த இடத்துல வந்து இந்த நீர் மூலியமா நம்ம உடம்புல இறங்கிடுறாங்க.
ஆ ஆ
அப்ப வந்து அந்த நீர்ல இறங்க இறங்க அவங்க நம்ம உடம்புல நம்மளுக்கு தோஷம் ஆட்டோமேட்டிக்கா அந்த தண்ணி உழ உழ போயிடுது.
ஆ ஆ
இருபத்தோரு சுத்து சுத்தணும்.
இருபத்தி ஒண்ணு.
இருபத்தோரு சுத்து சுத்தணும்.
நடக்க முடியாதவங்களா இருந்தா
ஒரே சுத்து தான். சாமி தரிசனம் பண்ணாலும் நடக்க முடியாதவங்க ஒரே சுத்து சாமி தரிசனம் பண்ணாலே போதும்.
ஆ ஆ ஆ
அவங்க தரிசனம் பண்ணாலே போதும். அதாவது அந்த தண்ணி உடம்புல ஊத்தும் பொழுது அந்த தோஷம் விலகிறது. இருபத்தோரு சுத்து
ஐயா, அது வீட்டுல இருந்து குளிக்காம கூட வந்துடலாமா?
இல்ல, வீட்டுல குளிச்சுட்டு தான் வந்து குளிக்கணும்.
ஆ ஆ
வீட்டுல குளிச்சுட்டு தான் வந்து குளிக்கணும். ஏன்னா வீட்டுல நம்ம பாய் படுக்கையில இருப்போம்.
ஆ ஆ
அந்த இதோட வரக்கூடாது, தோஷத்தோட வரக்கூடாது.
சீட்டு மாதிரி அது.
அது ஒரு தீட்டு. அது தலைகாணி ப வச்சுட்டாலே தீட்டு, புரியுங்களா?
ஆ ஆ ஆ ஆ
அதனால வந்து சன்னியாசியோ சரி நம்ம ஆன்மீகத்துல கூட தலைகாணி வச்சுக்கூடாது.
ஆ ஆ
வெறும் மனப்பலகையில தான் தலையை வச்சு படுத்துக்கணும். அதுதான் வந்து ஆன்மீகம்.
ஆ ஆ
அதனால தலைகாணி வச்சுட்டாலே அது தீட்டு. தலைகாணி வச்சுட்டாலே ரெண்டு வேளை குளிச்சிடணும் அந்த ஆன்மீகத்துல இருக்கிறவன்.
இப்போ புருஷன் முன்னாடி ஒன்னா சேர்ந்தாலும் பரவாயில்லையா? அது அதான்
அதெல்லாம் இல்ல, எது சேர்ந்து இருந்தாலும் எப்படி பண்ணாலும் சரி குளிச்சுட்டு தான் வரணும் கோயிலுக்கு.
குளிச்சுட்டு வரணும். இப்ப இங்க இருபத்தோரு முறை குளிக்கணும்.
பதினாறு மலை.
பதினாறு வாளி, அதுக்கப்புறம் இருபத்தோரு சுத்து சுத்தணும்.
ஆமா, இருபத்தோரு சுத்து, இருபத்தோரு சுத்து
அந்த போட்டிருந்த ட்ரெஸ் வந்து நீர்நிலையில கூட விட்டுடலாமா?
கொண்டு போய் நீங்க விட்டுடலாம். இங்க கூட தேவையில்ல, எங்கன்னா கொண்டு விட்டு நான் தூக்கி போட்டு ட்ரெஸ்ஸை விடணுன்ற அவசியம் இல்லை.
ஆ தூக்கி கூட போட்டுடலாம். ஆ ஆ ஆ ஐயா, இப்ப இந்த தண்ணியை கொண்டு போய் வீட்டுல தெளிச்சா என்ன பவர் உண்டு?
வீட்டுல நீங்க தெளிச்சீங்கன்னா வீட்டுல வந்து மனையில இருக்கிற தோஷங்கள் விலகிடும்.
ஆ ஆ ஆ
மனையில யாராவது ஏவல் பில்லி சூனியம் வச்சிருந்தா விலகிடும்.
ஆ
மனையில இருக்கிற கண் திருஷ்டி தோஷங்கள் விலகிடும்.
ஆ
சில மனையில வந்து ப பசுக்கள் தங்காது, மாடு தங்காது, ஆடு கீடு எதுவுமே தங்காது, பயிர் பச்சிகள் தங்காது, அதாவது இந்த ஜீவராசிகள் தங்காது.
ஆ ஆ
இதெல்லாம் விலகி எல்லாம் பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ஜீவராசிகள் வீட்டுல அடிக்கடி செத்துட்டா கூட ஏதாவது
இந்த தண்ணி தெளிச்சிங்கன்னா அதுல இருக்க தோஷம் விலகி அதுங்க நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ
அப்படியே ஒரு அற்புதம் அந்த தீர்த்தத்துல இருக்கு.
இப்ப அம்மா கிட்ட எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போனாலும் பவரா?
ரொம்ப பவரு.
ஆ
அம்மா மடியில மூணு எலுமிச்சம்பழம் எடுத்துன்னு போயிட்டு வச்சு வாங்கின்னு போய் ஒரு சகப்பு துணியில கட்டி நீங்க பூஜை ரூம்ல வச்சிருங்க.
ஆ ஆ ஆ
அம்மா உங்க கூட இருக்கிறா, வீட்டுல உங்க கூட இருக்கிறா.
ஆ ஐயா, பொதுவா வாராகி பொறுத்தவரையில வாராகி தெய்வம் எந்த மாதிரி ஆட்கள் வணங்கலாம்? எதிரி தொல்லை இருக்கிறவங்களா?
வராகிய வந்து எல்லாருமே வணங்கலாம். வராகிக்கு காரணம் என்னன்னா சான்ஸ்கிரிட்ல வராகி தேவி, தமிழ்ல பூமாதேவி.
ஆ
இவங்க தான் பூமாதேவி.
ஆ ஆ
இந்த பூமியில தான் நம்ம இருக்கிறோம். என்ன நான் வணங்க மாட்டேன், நீ பூமியை விட்டுட்டு எங்க ஓட முடியும்?
ம் ம் ஆ ஆ.
அதனால எல்லாருக்குமே வராகி தான், எல்லாருக்குமே வராகி பிடிச்சவர் தான்.
இல்ல எதிரி தொல்லையிலிருந்து காப்பாங்களா?
எல்லா எதிரி கடன் தொல்லை தீரும், எதிரியினுடைய தொல்லைகள் தீரும், நம்ம மனசுல இருக்கிற குழப்பங்கள் தீரும்.
கடன் பிரச்சனையை தீர்ப்பாங்களா? ம். ஆ. ஆ.
நம்மளால ஒரு விஷயங்கள்ல மேல வர முடியல அப்படின்னு நீ வராகிட்ட வந்தனா ஏன் அதுக்கு உனக்கு வர முடியலன்றத காரணத்தை அப்பட்டமா புட்டு காட்டிடுவோம்.
இந்த கோயிலுக்கு எத்தனையோ பேர் வருவாங்க, அட்ரஸ் கண்டுபிடிக்காம பாதியில போனவங்களா இருக்காங்களா?
அதாவது இந்த கோயிலுக்கு வரணுன்றவங்க நூறு சதவீதம் வந்துடுறாங்க.
ஆ.
ரெண்டாவது, நாம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போலாம்னு நினைக்கிறவங்க இங்கதான் வராங்க.
ம் ம் ம்.
அவங்க நெட்டை போட்டு பார்த்த உடனே ஊர்ல ஆயிரம் வராகி இருக்குது, ஆனா எடுத்த உடனே இந்த விழுப்புரம் வராகி தான் அவன் நெட்ல நிக்குது.
ம் ம்.
உடனே என்ன பண்றான், நேரா வண்டி எடுத்து இங்க வந்துடுறான். அவன் வேற எங்கேயும் போக மாட்டேங்கிறான்.
ம்.
அதனால அம்பாளுடைய ஆசீர்வாதம் முடிவு பண்ணா இங்கதான் கொண்டு வராங்க. அவன் இந்த பக்கம் போனாலும் அவனுக்கு நெட்ல பார்த்து நான் திருச்சி போறேன்ட்டு போறான், உடனே விழுப்புரம் வராகின்னு வருது, உடனே உள்ளார வந்துடுறான். இந்தாங்க நான் திருச்சி போறேங்க, இன்னுமா அம்மா வந்து எனக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க, நேரம் இங்க வந்துட்டாங்க.
இது விளக்கு போடுறதுல நிறைய பலன்கள் உண்டுங்களா ஐயா?
அருமையான பலன்கள் உண்டு. இப்ப வந்து பூசணிக்காய் விளக்கு இருக்கு, அது நம்ம போட்டோம்னா நம்மளை பின்தொடர்ந்து வருகின்ற தீய சக்திகள் விலகி ஓடிடும்.
பூசணிக்காவில போட்டா
என்ன அஷ்டமியில
பூசணிக்காவில் ஆ அதுல பூசணிக்காவில என்ன எண்ணெய் ஊத்தணும்?
வேப்பெண்ணெய் தான் விடணும்.
ஆ.
பூசணிக்காய் விளக்குனா வேப்பெண்ணெய் தான்.
ம்.
வேப்பெண்ணெய் விட்டு பூசணிக்காய் விளக்கு ஏத்தனாதான் பலன் கிடைக்கும்.
ஆ
மத்த நீங்க நல்லெண்ணெய் விட்டாலோ இழுப்பெண்ணெய் விட்டாலோ அதுல பலன் இல்லை.
ஆ
பூசணிக்காய் வந்து எப்படின்னா ஒரு மனுஷனுக்கு நிகரான பலி, சாதாரணது கிடையாது.
ஆ ஆ ஆ
மூணு எலுமிச்சம்பழம் வந்து ஒரு கோழிக்கு வந்து பலி, ஒரு பூசணிக்காய் ஒரு மனுஷனுக்கு பலி, மூணு ஊமத்தங்காய் ஒரு குதிரைக்கு பலி.
ஆ ஆ ஆ.
இதெல்லாம் வந்து சைவ முறையில பண்ணுறது.
ஐயா இப்ப ஊமத்தாங்காவிலே விளக்கு போடுறாங்களா?
ஆஹ் ஊமத்தங்காய் விளக்கும் போடுவாங்க.
ஆ ஆ.
ஊமத்தங்காய், துமிட்டிக்காய், இது என்னது நாய் உருவி பொடியை வரைச்சி அதுல விளக்கு போடுவாங்க.
ஆ. ஆ.
எல்லாமே வந்து விளக்கு போறதுல பலன் உண்டு. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பலன் இருக்குது.
இப்ப தேங்காவுல என்ன விளக்கு போடணும்?
தேங்காய் வந்து நீங்க உடைச்சிங்கன்னா கண்ணுள்ள பகுதிக்கு மூணு குங்குமம் பொட்டு, கண்ணில்லாத பகுதிக்கு அஞ்சு மஞ்சள் பொட்டு வச்சுக்கணும்.
ஆ. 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 ஆ ஆ ஆ.
வச்சு நெய் விட்டு தான் விளக்கேற்றணும்.
ம். ஆ ஆ.
ஏன்னா தேங்காய் விளக்கு முழுக்க வராகிக்கு என்னன்னா சுபகாரியத்துக்காக ஏத்தப்படுற விளக்கு.
ஆ ஆ.
திருமண தடை விளக்கணும், கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் தீரணும், பிரிஞ்சு இருக்கிற எங்கள் குடும்பம் ஒன்று சேரணும், கோர்ட்டு கேஸ்ல இருக்கிற எங்க குடும்ப வழக்கு தீர்ந்து நாங்க கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழணும் இப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் மட்டும்தான் தேங்காய் விளக்கு வெற்றி கிடைக்கும்.
ஆ. ஆ. ஆ ஆ ஆ ஆ.
சரிங்களா? குழந்தைக்கு வேலை வேணும் அப்படின்னாலும் அந்த தேங்காய் விளக்கு அவனுக்கு வெற்றி கொடுக்கும்.
இப்போ எலுமிச்சை எலுமிச்சங்க விளக்குங்க ஐயா.
எலுமிச்சம்பழம் விளக்கு என்ன அப்படின்னா எதிரிகள் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல நமக்கு எதிரி இருப்பான், அவன் நமக்கு பல தொல்லைகள் கொடுப்பான்.
ம். ஆ. ஆ.
பொதுவா அவங்க இடம் ஒண்ணு இருக்கும், அந்த இடத்துல அவன் கொண்டாந்து கல்லை நட்டு எனக்கு சொந்தம்னுவான்.
ஆ.
நீ எலுமிச்சம்பழம் விளக்கு ஏத்தினா ஆட்டோமேட்டிக்கா அவன் காணாம போயிடுவான்,
ஆ. அதுவும் வந்து நம்ம வாராகி தான்.
காணாம போயிடுவான். அவன் வராக்கி விளக்கு ஏத்தணும். எலுமிச்சம்பழம் விளக்கு ஆறு விளக்கு, பூசணிக்கானா ஒரு விளக்கு, ஒரு பூசணிக்காய் அறுத்து ரெண்டு விளக்கு, தேங்காய் ஒண்ணு உடைச்சா ரெண்டு விளக்கு, அதெல்லாம் ரெண்டு ரெண்டு விளக்கு.
ஆ ஆ ஆ. ஆ. ஆ.
இது மட்டும் ஆறு விளக்கு ஏத்தணும்.
ஆ ஆ.
எலுமிச்சம்பழம் மட்டும் ஆறு விளக்கு.
ஐயா இப்ப நம்ம கோயிலுக்கு வந்தா எப்படி ஒரு மணி நேரத்துல அவங்க பிரச்சனை தீருது?
இங்க விளக்கு ஏத்திட்டு அங்க போறான், உடனே ஃபோன் பண்ணி சொல்றான், ஐயா அம்மாட்ட வந்து மெரிச்சிட்டு போனேன், இருபது வருஷமா மிஷின் அப்படியே கறந்தது, இப்ப ரேட்டு பேசி எடுத்து போயிட்டாங்க ஐயான்றோம்.
விற்காத இடம் எது?
விற்காத இருபது வருஷமா மிஷின் விற்கல.
ஆ
அவர் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, ஆஹ் இந்த சிமெண்ட் மிஷின் கொண்டாந்து போட்டிருக்கிறாரு.
ஆ
அவருக்கு அந்த சிமெண்ட் மூலதன பொருள்லாம் கிடைக்கல. கிடைக்காததுனால அவர் என்ன பண்ண, மிஷின் விற்கிறதுக்கு முப்பது வருஷமா ட்ரை பண்ணாரு, கிடைக்கல.
ஆ
திடீர்னு ஒருத்தன் வந்து இங்க வந்து மெரிச்சிட்டு போறாரு, விலைக்கு ஏத்திட்டு போறாரு.
ஆ
எனக்கு மிஷின் வித்துருச்சுங்கன்றாரு தஞ்சாவூர்ல இருந்து ஆள்.
பக்கவாத்தால பட்டவங்க இங்க வந்து ஏதாவது பண்ணி போ வந்திருக்க முடியுமா?
தாராளமா கை கால் இழுத்துக்குச்சு, நடக்க முடியல எப்படி இருக்கணுங்க, கிணத்துல வந்து குளிச்சுட்டு தண்ணி எடுத்து குளிச்சுட்டு வேண்டிக்கிட்டு போனாலே அந்த ஒண்ணுதான், அவங்க சுத்தலாம் தேவையில்ல.
ஆ
அம்மா பார்த்த மன உருகி பிரார்த்தனை பண்ணாலே போதும், நல்லாயிடுவாங்க.
இப்ப அவங்க சார்பா யாராவது வரலாமா?
யார் வேணாலும் பண்ணலாம். அவங்க தான் மெயினா அவங்க தண்ணி எடுத்து போய் தெளிக்கணும். அவங்க பூர்ணமா நல்லா ஆகணும், அந்த அவங்க வந்து நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு அந்த தண்ணி எடுத்து அவங்க குளிச்சுட்டு அவங்க கோயில தண்ணியை கையில எடுத்துட்டு இருபத்தோரு சுத்தி சுத்திட்டு அந்த தண்ணி கொண்டு வாங்க தெளிச்சா நல்லா ஆயிடும்.
ஆ ஆ சூப்பர்.
வராகி சாமி
பல அற்புதங்கள் நடக்குது இந்த கோயில்ல. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா சாலமேட்ல இருக்கக்கூடிய அஷ்டவாராகி கோயில வந்து வணங்குங்க.
அஷ்டவராகி
ஐயா, கோயில்ல எந்த நேரம் திறந்திருக்கும்?
கோயில் வந்து தினசரி காலையில ஒன்பதரை மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும்.
ஆ ஆ
புதன்கிழமை விடுமுறையா இருக்கும் கோயில். ஏன்னா நாங்க கோயிலை வந்து சுத்தம் பண்ணறதுக்கு மரமத்து பணிகள்லாம் இருந்துட்டு இருக்கோம்.
சப்போஸ் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்கன்னா கூட நம்ம ஒண்ணும் திறக்க முடியாது, ஏன்னா கிடையவே கிடையாது.
ம் புதன்கிழமை கிடையாது. ம் சரி.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை முழு நாளும் காலையில ஒன்பதுல இருந்து நைட்டு ஒன்பது வரைக்கும் திறந்திருக்கும்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை காலைல ஒன்பதுல இருந்து நைட்டு ப ஒன்பது வரைக்கும் திறந்திருக்கும்.
அதாவது லஞ்ச் பிரேக்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
ம் ம் ம்
இந்த ரெண்டு நாள் மட்டும் வாரத்துல முழு நாளும் திறந்திருக்கும்.
ம்
அஷ்டமி பஞ்சமி அமாவாசையில காலையில ஒன்பதுல இருந்து நைட்டு பத்து வரைக்கும் திறந்திருக்கும்.
ஆ ஆ
அன்னைக்கு வந்து புதன்கிழமை வந்தாலும் திறந்தா இருக்கும். அமாவாசை பஞ்சமி புதன்கிழமையில வந்தாலும் காலையில ஒன்பதுல இருந்து நைட்டு ஒன்பது வரைக்கும் பத்து வரைக்கும் திறந்தா இருக்கும்.
ஆ ஆ இல்லப்பா, சில பேர் சொல்றாங்களா, நல்லா வாழ்ந்து கெட்ட குடும்பம், எங்களுக்கு இப்படி ஒரு சோதனை வரல, இப்ப நாங்க வந்து எல்லாரும் முன்னாடி அவமானப்படுறோம் அப்படின்றவங்க வந்தாலும் தீர்வு கிடைக்குமா?
ம் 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 தாராளமா தீர்வு கிடைக்கும்.
ம்
அப்படிப்பட்டவங்களை தான் வராகி க அணைச்சி அவங்களுடைய கஷ்டத்தெல்லாம் போக்கி, ஏன்னா அவங்க இந்த பூமியில வாழ்றாங்க, பூமி தான் வராகி.
ம் ம்
அந்த பூமியில வாழ்ற அவங்களுடைய மன கஷ்டத்தையும் அவங்களுடைய துன்பத்தையும் போக்கணும்னு அவங்கள அரவணைச்சு அவங்கள அணைச்சி அவங்களுடைய கஷ்டத்தையும் துக்கத்தையும் எல்லாம் போக்கி அவங்கள பழைய நிலைக்கு கொண்டு வரவதான் வராகி.
ஐயா, சில நேரத்துல வாராகி தண்ணி குடிக்கிறாங்கன்றாங்க, உண்மையா?
அதாவது இந்த சிலைகள் பண்றாங்க இல்லைங்களா, ஒவ்வொரு சிலைகள் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நான் அறுபத் அறுபத்தி மூணு கலைகளையும் ஒன்று சேர்ந்ததா ஒரு தெய்வ சிலை.
பால். ஆமா.
அந்த அறுபத்தி மூணு கலைகளும் ஒன்று சேர்ந்த ஒரு தெய்வ சிலை நீர்நிலைகளை நீரை சாப்பிடும், பானகம் சாப்பிடும், புரியுங்களா?
ஆ ஆ
அறுபத்தி மூணு கலைகள்ல வந்து மூணு கலை கம்மியானா அது வந்து அதுவும் தெய்வமா கும்பிடுவாங்க.
ம் ஆ
அந்த மூணு கலைக்கு மேல ஐம்பது ஐம்பத்தஞ்சு இது மாதிரிலாம் உற்சவ சிலையா மாறிடும்.
ஆ ஆ
அது வந்து கோயில்ல உற்சவ சிலையா ஒரு மூலையில இருக்கும்.
ஆ
ஐம்பதுக்கு கீழ் உள்ள நாற்பது ஐம்பது நாற்பதுல இருந்து ஐம்பதுக்கு உள்ள இருக்கிற சிலைகள் எப்படி அப்படின்னா மியூசியத்துல போய் உட்காந்துரும்.
ஆ ஆ ஆ ம்
அது வந்து கோயிலுக்கும் வராது, உற்சவ சிலையாகவும் இருக்காது. அது மியூசியத்துல போய் இருந்துட்டு வரவங்களுக்கு கண்காட்சியில அது இருக்கும்.
ஆ ம்
அந்த ஐம்பதுக்கு கீழே, அதான் நாற்பதுக்கு கீழே போற எல்லா சிலையும் மறுபடியும் கடலுக்கு போயிடும்.
ஆ. அப்ப எப்படி தண்ணி குடிக்கிறது, பால் குடிக்கிறது?
அதான் அறுபத்தி மூன்று கலைகளும் ஒன்று சேர்ந்த ஒரு சிலை மட்டும்தான் இந்த வேலையெல்லாம் பண்ணும்.
ஆ ம் ஆ
அறுபத்தி மூன்று கலைகள், அறுபத்தி மூன்று கலைகளையும் ஒன்று சேர்ந்த ஒரு சிலை மட்டும்தான் உயிரோட்டமாக இதையெல்லாம் செய்யும். அந்த அறுபத்தி மூன்று கலைகளையும் ஒன்று சேர்வதற்கு ஒருத்தன் ஒரு சிலை செய்யணும் அப்படின்னா பஞ்சாங்கத்துல அஞ்சு அங்கமும் சுத்தமா இருக்கணும்.
ஆ ஆ ஆ ம்
அதனாலதான் அதை பஞ்சாங்கன்னுவாங்க. பஞ்சாங்கத்துல அன்னைக்கு திதி வந்து முழு திதியா இருக்கணும், அன்னைக்கு நட்சத்திரம் முழு நட்சத்திரமா இருக்கணும், அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா யோகா தினமா இருக்கணும், அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒண்ணு இருக்குது, நேத்திரம் வந்து முழு நேத்திரமும் இருக்கணும்.
சரி. ஆ ஆ ம் ஆ
அன்னைக்கு ஜீவனம் வந்து பூஜ்ஜியம் இருக்கக்கூடாது, ஜீவனம் பாதியாவது இருக்கணும்.
ஆ ஆ இருக்கணும். ம்
அப்படி இருந்தா மட்டும் இந்த அஞ்சையும் இருந்தா மட்டும் அன்னைக்கு போய் உட்காந்து ஒருத்தன் சிலை செய்யறனால அந்த அறுபத்தி மூணு கலைகளும் சேர்ந்து வரும். சிலை செய்யும் பொழுது அந்த சிலை செய்யறவனும் சிலையை ஊத்துறதுக்கு உட்கார்ந்து இருக்கணும், வலது பக்க நாசி காத்து ஓடணும்.
ஆ ஆ ஆ
வலது நாசி காத்து ஓடனாதான் அந்த சிலை வந்து உயிரோட்டம் பெறும்.
ஆ ஆ. ஐயா, இப்ப மாட்டுக்கு வந்து அகத்தியக்கீரை கொடுக்குறாங்க.
விஷயங்கள் இருக்குது.
ஆஹ் இப்போ பன்றிக்கும் இந்த மாதிரி உணவு கொடுத்தோம்னா என்ன பலனுங்க?
அதாவது வந்து மாடை வந்து அடிச்சு அடிப்பாங்க, சாப்பிடுவாங்க, அதை வந்து தோஷமா காட்டும்.
ம் ம்
ஆனா ஒரு பன்னியை ஒருத்தன் போய் அடிச்சு கொன்னுட்டால பண்ணாலும் அந்த தோஷம் வந்து சாதாரண தோஷம் கிடையாது.
ம்
அவன் தலைமுறைக்கு அந்த தோஷத்தை வந்து வெளியே வர முடியாது.
ம் ம்
ஏன் அப்படின்னா எப்படி வந்து பசுமாட்டு மேல இந்த உலகத்துல உள்ள அத்தனை தெய்வமும் இருக்குதோ அதே போல் பன்றியின் மேல இந்த உலகத்துல இருக்க அத்தனை நாயன்மார்கள், ஆஹ் அதாவது பிச்சுகள், ஆஹ் இந்த யோக நிலையில இருக்கின்ற யோக முனிவர்கள், சித்தர்கள் எல்லாம் வந்து பன்னியில இருக்கிறவங்க.
ம் ஆ ம் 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 ம்
பன்னி உடம்புல இருக்கிறது பூரா சித்தர்கள்.
ஆ ஆ.
அதனாலதான் பன்னிக்கிட்ட யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா நான் அசுத்தமா இருக்கும். அதனாலதான் சித்தர்களை தேடி யாரும் போக மாட்டாங்க. ஏன்னா அவன் எப்படி வேணாலும் இருப்பான், நம்மள என்ன வேணா பண்ணுவான்.
அப்ப அதுங்களுக்கு உணவு கொடுத்தாலும் பலன்.
அதனால தாராளமா நீங்க வந்து பன்னிக்கு உணவு கொடுத்தாலே சித்தர்களுக்கு உணவு கொடுத்ததா இருக்கும். ஆனா அது வந்து சாப்பிடணுமே, அது வந்து சாப்பிடணும்.
ஆ ஐயா, இப்ப பன்னி மேல வண்டி ஏத்துறாங்க, அவங்களுக்கு லாஸ் ஆயிடும்.
ம் ம்
வாங்குறவன் நல்லா இருப்பானா?
ஆ வாங்குறோம் நல்லா இருக்கும்.
அது எப்படி யோகமா?
ஆமா, அதாவது என்ன விஷயம்னா பன்னி மேல வண்டி ஏத்தி பன்னி வந்து இறந்துட்டால் கண்டிப்பா அந்த வண்டி அவன் வித்துடணும்.
ஆ ஆ
அந்த வண்டியை வச்சுக்கூடாது. நான் போறேன் வராகி கோயில்ல வந்து அதுக்கு பரிகாரம் பண்ணிட்டேன், ஸ்ரீமுஷ்ணம் போய் பரிகாரம் பண்ணிட்டான் அப்படின்னா அவன மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது.
ஆ ம்
பரிகாரமே வண்டி வண்டி பன்னி மேல வண்டி ஏத்திட்டா பரிகாரமே கிடையாது, புரியுதுங்களா?
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அந்த பன்னி செத்து போட்டா சுத்த பரிகாரமே கிடையாது, வண்டி வித்துடணும். ஆனா அந்த பன்னி பொழைச்சிடுச்சுன்னா அந்த வண்டியை கொண்டாந்து வராகி கோயில்லையோ வராக சுவாமி கோயில்லையோ வச்சு கழுவி பொட்டு வச்சு சாமிக்கு ஒரு மாலையை போட்டுட்டு, ஐயா நான் தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுடுன்னு இவன் வந்து ஈர துணியோட அந்த கோயிலை சுத்திட்டு அந்த மாலையை கொண்டு போய் அந்த வண்டிக்கு போட்டு அதுக்கப்புறம் ரத்தம் போகணும்.
ஆ ம் ம். ஐயா, பன்றி கறி சாப்பிட்றாங்களே சில பேர், அது பயங்கர தீட்டா.
ரொம்ப ரொம்ப தீட்டு. சாமி வந்து நம்ம கிட்டக்கே இருக்காது.
ஆ
பன்றிக்கறி சாப்பிட்றவங்க கிட்ட சாமியே இருக்காது.
ஆ
இதுதான் உண்மை. அதனால இப்ப நீங்க நம்மளோட இந்தியாவை விட்டுட்டு மற்ற இடத்தெல்லாம் எடுத்துன்னு வச்சுங்களேன், நிறைய பன்னிக்கறி சா அந்த நாட்டுல பார்த்தா தெய்வன்றது இருக்காது.
ஆ
அங்கெல்லாம் பார்த்தா இன்னைக்கு வறுமை அதிகமாகி போச்சு, சரிங்களா? பொதுவா இந்தோனேஷியா எல்லாம் எடுத்துங்க, ஒரு காலத்துல முருகர் வழிபாடு தான் அவங்க.
ம் ம் ஆமா,
இந்த கறி சாப்பிட்றதுக்காக முருகர்லாம் விட்டுட்டாங்க. இன்னைக்கு இந்தோனேஷியாலாம் என்ன மணிக்கு நிலைக்கு ஆயிடுச்சு.
கரெக்ட்.
அதனால வந்து சாப்பிட்றதுல தப்பு கிடையாது. ஒரு நேரம் இருக்குது, ஒரு காலம் இருக்குது, ஒரு டைம் இருக்குது. அந்த டைம்ல இவங்க எப்ப பார்த்தாலும் தின்னும்போது அந்த நாட்டுல துர் துர்தவேல் தான் அதிகமாயிடும். அப்ப அவங்களுடைய எண்ணங்கள் பூரா துர்க ஒரு கெட்ட எண்ணமா வந்துடும். அந்த கெட்ட எண்ணங்கள் வரும்போது என்ன பண்ணுது, பக்கத்துல கொஞ்சம் அடிச்சு புடுங்கிறது, என்ன கொள்ள கொள்ளை அடிக்கிறது, கொலை பண்ணது, இதுக்கெல்லாம் அவங்க ஈஸியாயிடுறாங்க.
ஆ
அது நம்ம இடத்துல நம்ம நாட்டுல வந்து அது கிடையாது. ஏன்னா இதுல நம்ம நாட்டுல வந்து கொடுத்துருங்க, தாராளமா கொடுத்துருங்க.
ஐயா உங்க நம்பர் கொடுக்கலாமா? சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
என்னுடைய நம்பர் வந்து nine eight four one four one double zero seven zero. Villupuram Ashtavarahi திருக்கோயில், வராகி சுவாமி, ஸ்ரீ ஸ்ரீ மகேஷ் சாமி.